தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு இரவு ஏழரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் செப்டம்பர் மாதம் முழுக்க வர ஒரு வறண்ட வானிலை நீடித்தது. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறமா ஒரு மழை, நல்ல மழை தமிழ்நாட்டுக்கு இருக்க போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிருக்கு. சென்னை மட்டும் இல்லாமல் திருவள்ளூர், காஞ்சிபுரம் அந்த மாவட்டங்களையும் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிருக்கு. வேலூர் உட்பட ராணிப்பேட்டை மாவட்டங்களையும் மழை பெஞ்சிருக்கு. அதை நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தென்மேற்கு பருவமழையும் விலக தொடங்கியிருக்கு வட மாநிலங்களில். அதையும் நம்ம வந்து மேலே காமிச்சிருக்கோம். அதை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய தெரிய வரும். இந்த ஒரு வீடியோ பதிவில் பதிவில் தமிழ்நாட்டில் படிப்படியாக மழை தீவிரமடைய போகுது. குறிப்பாக எந்த அளவுக்கு வறட்சியில் சிக்கி மழை இல்லாமல் இருந்த மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்க போது வட மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரமடைய போகுது. அது என்னையிலேருந்து மழை பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எதனால் இந்த மழை பெய்ய போகுது, அதை பற்றி ஒரு விரிவான தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்க நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வடகிழக்கு பருவமழை தொட தொடங்க போது வடகிழக்கு பருவமழை பற்றி நம்மளுடைய வீடியோ பதிவும் முந்தைய வீடியோ பதிவில் நம்ம கொடுத்துருக்கோம். வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கலாங்கிற ஒரு வானிலை அறிக்கை கொடுத்துருக்கோம். அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், குறிப்பாக வட இந்திய பகுதியில் விசாகப்பட்டினத்தை ஒட்டி ஒரு குறைந்த காற்று சுழற்சி, ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான நிலையில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை காணப்பட்டு வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தான் வட மாவட்டங்களில் அங்கங்கே லேசான மழை பெஞ்சிட்ருக்கு. வட மாவட்டத்துக்கு கீழே நீங்கள் வந்து பார்க்கும்போது வறட்சியான நிலை காம காணப்படும். தெ தென்மேற்கு பருவமழையும் வட மாநிலங்களிலிருந்து படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா விலக தொடங்கியிருக்கு. இந்த நேரத்தில் அடுத்த மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் மழை இருக்கும். அதாவது இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வட மாவட்டங்களில் மழை இருக்கும். அதற்கு பிறகு பிறகு தான் தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமடைய போகுது. முதல்ல அடுத்த மூணு நாளைக்கு எங்கே மழை இருக்கலாம்ங்கிற ஒரு தகவலை பார்ப்போம். நம்ம அடுத்த மூணு நாளைக்கு ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த மூணு முதல் நான்கு நாட்களுக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலூர் மாவட்டத்திலையும் கடலூர் பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூன்று நான்கு நான்கு நாட்களில் ஒரு பரவலான ஒரு நல்ல மழை நம்ம எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களில் இந்த ஏரியாவில் மட்டும்தான் மழை இருக்கும். அதை நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், செயற்கைக்கோள் படத்தில் காமிச்சிருந்தோம். ஒரு ஈரப்பதமான காற்று அந்த ஒரு வட மாநிலங்களில் விசாகப்பட்டினத்தை அருகே அருகே நீடித்து வரக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக ஈர்க்கிறதன் காரணமாக வட மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் மழை பெய்ய போகுது. அடுத்த மூணு நாளுக்கு மூன்று நாட்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்லாம் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு மழை ஒரு வெப்பத்தை தணித்து ஒரு இதமான சூழ்நிலை உண்டாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூணு நாளைக்கு. இதுக்கு அடுத்ததாக இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வட மாவட்டங்களில் மழை தொடங்கிடுவோ அதை விட வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை தென் மாவட்டங்களில் பெய்ய போகுது. இன்னும் நம்ம விளக்கமாக சொல்லணும்னா வங்கக்கடலில் குறிப்பாக இலங்கைக்கு தெற்கு பகுதியில், நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக இருக்குது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஒரு கிழக்கு திசை காற்று வீசப்போகுது. இந்த தற்காலிக கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கன கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மழை பெய்யாத இடங்களான நம்ம கரூர் மாவட்டமாக இருக்கட்டும், கோ கோவை மாவட்டமாக இருக்கட்டும், திருப்பூர் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த ஒரு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை இருக்க போகுது. இந்த ஒரு காற்று சுழற்சியானது இருபத்தெட்டாம் தேதி அல்லது இருபத்தொன்பதாம் தேதி வங்கக்கடலில் உருவாகும். அந்த ஒரு நிலையானது சாதகமான நிலையில், அதாவது தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களுக்கு சாதகமான நிலையில் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தொன்பதாம் தேதி நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக நம்மளுடைய தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களில் மழை தீவிரமடையும். ஈவன் தோ நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மழை பெய்ய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ஒரு காற்று சுழற்சி காரணமாக கண்டிப்பாக ஒரு நான்கு முதல் ஐந்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஐந்து நாட்கள் நம்ம வந்து எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். கூடுதலாக தென் மாவட்டங்களில் மழை பெய்யுது, வட மாவட்டங்களில் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வட மாவட்டங்களையும் மழை இருக்கும். குறிப்பாக நம்ம இன்னும் வட மாவட்டங்களில் பெருசாக மழை கிடைக்காத மாவட்டங்களான நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, சேலம் மாவட்டங்களுக்கும் அடுத்த சுற்று மழையானது மிகவும் நல்ல மழையாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இப்போது இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாகுதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த காற்று சுழற்சி வங்க வங்கக்கடலில் உருவாகி அரபிக்கடலில் நகருது. இந்த ஒரு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்யலாம், எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறுங்கிறத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். முதல் கட்டமாக நம்ம கடலோரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் டெல்டா மாவட்டங்கள் வழியாக தான் மழை மேகங்கள் உருவாகும்னு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலோர மாவட்டங்களான கடலூர்லேருந்து புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதிகளான கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதேபோல் தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த இட இட இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு தீவிரமான மழை நம்ம அந்த ப இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை போல இருக்கும். வடகிழக்கு பருவமழையில் கிழக்கு திசை காற்று காரணமாக அந்த கடல் பகுதியிலேருந்து உருவாகக்கூடிய மழை மேகங்கள் நிலப்பகுதியை நோக்கி நகரக்கூடும். அதே போல் தான் இருக்க போகுது. அதை தான் நம்ம அந்த பிரிசிபிடேஷன் மேப் மழை சார்ந்த வானிலை படத்துலையும் காமிச்சிருக்காங்க. அதை நம்ம அந்த ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கோம். நீங்கள் அதை பார்க்கும்போது தெரிய வரும். தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள் இடங்களில் மழை கிடைச்சாலும் நம்மளுடைய காற்று பகுதியில் சில இடங்களில் கொஞ்சம் மழை குறைபாடு ஏற்படலாம். ஆனால் ப பல்வேறு இடங்களில் நல்ல மழை இருக்க போகுது. திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழையே இல்லை. ஆனால் இந்த இந்த வாட்டி கண்டிப்பாக மிஸ் ஆகாது. அதாவது அக்டோபர் முதல் வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக நல்ல மழை பெய்யக்கூடும். தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு இந்த புதுக்கோட்டை வழியாக மழை மேகங்கள் உருவாகி அந்த இடங்கள் நோக்கி நகர நகரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த இடங்களில் நல்ல மழை பதிவாகும். குறிப்பாக தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஒரு பலத்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அன்னைக்கு உண்டு. அதனால் கொடைக்கானல் பிளான் ஏதாவது இருந்ததுன்னா அப்போது அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களையும் பரவலாக ஒரு நல்ல மழை பெய்ய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கும் கூடுதலாக பயன்பெறும். குற்றாலம் அந்த இடங்களுக்கு பத பயணிக்கிறது ஏதாவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுனால மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்த ஒரு இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து இந்த அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லேயும் ஒரு பலத்த மழை பதிவாகக்கூடும். முக்கால்வாசி இடங்களில் ஒரு தென் மாவட்டங்களில் முக்கால்வாசி இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. கொங்கு மாவட்டங்களை எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டமாக இருக்கட்டும், அதே போல் சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், நாமக்கலாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள்லாம் இப்போ வரைக்கும் பெருசாக சராசரியை விட கொஞ்சம் குறைவாக தான் மழை கிடைச்சிருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஒரு சுழற்சி காரணமாக திருப்பூர், கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்யக்கூடும். குறிப்பாக அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலை நேரங்களில் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கரூர் மாவட்ட நண்பர்கள், திருப்பூர் மாவட்ட நண்பர்கள், இந்த காற்று பகுதி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மழையாக இந்த மழை இருக்கக்கூடும். ஏன்னா அந்த காற்று பகுதியில் தூரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது திருச்சி மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக மழை கிடைக்கல. ஆனால் இந்த ஒரு கிழக்கு திசை காற்றும் அந்த மேற்கு திசை காற்றும் அந்த காற்று பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்றதுனால கண்டிப்பாக அந்த இடங்களையும் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வட மாவட்டங்களில் தென் மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் மழை இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, திருவண்ணாமலை மாவட்டங்கள் உட்பட. மாவட்ட விவசாயிகள் தற்போதைக்கு ஏதாவது அறுவடைக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தற்போது கொஞ்சம் இந்த ஒரு வானிலை அறிக்கையை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா இந்த இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஒரு மூணாந்தேதி நாலாம் தேதி வரைக்கும் சற்று கொஞ்சம் மழை தீவிரமாகவே டெல்டா மாவட்டங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். கடலூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு தீவிரமான மழை, இயல்பை விட கூடுதலான மழை அந்த அந்த காலகட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று அதுக்கேற்ற மாதிரி விவசாயிகள் முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த ஒரு வானிலை அறிக்கையில் மோர் மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடங்களை நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். இப்போ அந்த பெரம்பலூர், திருச்சி, அரியலூர் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும், தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று காரணமாக மழை பெய்யுது. அந்த ஒரு இடங்களுக்கு மழை மேகங்கள் உருவாகினாலும் தீவிரம் குறைஞ்சி தான் இருக்கும். இருப்பினும் இந்த மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவலாக ஒரு நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பெரம்பலூர், அரியலூர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நம்ம பொறுத்திருந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு பின்னாடி இன்னும் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கனமழை இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வடகிழக்கு பருவமழை பற்றிய அந்த ஒரு வீடியோ பதிவை பார்க்காத நண்பர்கள் கடந்த வீடியோ பதிவை தயவு செஞ்சு போய் சேனலில் பாருங்கள். அது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.